இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த குடும்பங்களின் குழந்தைகள் எங்கே, அவர்களிற்கு என்ன நடந்தது என சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னெஸ் கலமார்ட் கேள்வி எழுப்பியுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் ஆகின்ற நிலையில் இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்து அறிந்து கொள்வதற்காக இந்த விஜயத்தை மேற்கொண்டேன். நான் முள்ளிவாய்க்கால் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டேன். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்தித்தேன். அவர்கள் வெளிப்படுத்துகின்ற துணிச்சலும் மீள் எழுச்சி தன்மையும் நீதியை காண்பதற்கான அவர்களது உறுதிப்பாடும் எனது மனதை தொட்டுள்ளது. இலங்கையில் மிக பெருமளவானவர்கள் காணாமல் போயுள்ளனர். அவர்களுக்கு என்ன நடந்தது? காணாமல் போதல் என்பது மிக மோசமான வன்முறை. அது முடிவிற்கு வராது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல பல வருடங்களுக்கு இந்த வலி தொடரும். மரணத்தை விட இது வலி மிகுந்தது. இது உளவியல் சித்திரவதை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் தசாப்தங்களாக இந்த வலியும் வேதனையும் தொடரும். இது இலங்கையின் மீது விழுந்த கறை. இந்த கறையை அகற்ற ஒவ்வொரு இலங்கை பிரஜையும் முன்வர வேண்டும். அந்த குழந்தைகள் எங்கே? 4-5 மாத குழந்தைகள், 3-4 வயதானவர்கள். நான் அவர்களின் படங்களை பார்த்திருக்கின்றேன். இது மன்னிக்க முடியாத குற்றம். இவர்கள் குறித்து அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.